மாத்தியோசி குழுமத்திற்கும் அனைத்து உறவுகளுக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது அது ஆபத்தா ஆனந்தமா என உரையாடி கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் மற்றும் நடுவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருமே வந்து ஏமாற்றத்தை சொல்றீங்க, அதாவது ஆபத்தை சொல்றீங்க. இங்க ஆபத்தை மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா ஆனந்தத்தை உங்களால பார்க்க முடியாம போயிடும். எதனால இதை சொல்ல வரேன் அப்படின்னா, நான் பண்ணின ஒரு விஷயத்தை தான் இங்க உதாரணமா நான் சொல்ல வரேன். ரெண்டு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நான் வேலை பார்த்துட்டு நான் ஒரு ஆபீஸ்ல, நான் எப்பவுமே ஹாஸ்டல் தான் தங்கியிருக்கேன். நான் சென்னையில, இப்பதான் வேற ஊருக்கு மாறி வந்திருக்கேன். ஆபீஸ் முடிஞ்சு நான் போனேன். நாங்க எப்பவுமே ஒருத்தர் வந்து ரோட்டோரமா வந்து ஒரு பெரியவர் வந்து உட்காந்துருப்பாரு. அந்த பெரியவர் வந்து எப்பவுமே பாத்தீங்கன்னா அவர் எப்பவுமே ஒரு பக்கத்துல ஒரு மஞ்சப்பை மட்டும்தான் இருக்கும். அவர் பக்கத்துல வேற எதுவுமே இருக்காது. ரோட்டோரமா தான் உட்காந்துருப்பாரு. அப்போ ஒரு நாள் ஒரு கையில ஒரு பிஸ்கட் பாக்கெட் மட்டும் இருந்துச்சு. அதை நான் போகிற வழியில ஒரு கையில நான் கொடுத்துட்டு போனேன். அப்போ கொடுத்துட்டு போனேன், முதல் நாள் கொடுத்துட்டு போனேன். அவர் சந்தோஷமா வாங்கிக்கிட்டாரு. அவர் வாங்கும் போது ஒரு முகத்துல அவ்வளவு ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி தெரிஞ்சது. ஓகேன்னு சொல்லிட்டு அது சந்தோஷமா நானும் கொடுத்துட்டு அதை நான் அப்படியே போயிட்டேன். அப்புறம் மறுநாளும் பாத்தீங்க அப்படின்னா, மறுநாளும் வந்து அவர் அதே இடத்துலதான் இருந்தாரு. மறுநாள் வந்து ஒரு வாழைப்பழம் கையில இருந்துச்சு, அதை கொடுத்துட்டு நான் போயிட்டேன். அதுவும் ஒரு சந்தோஷம், எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மறுநாள், அதுக்கு மூணாவது நாள் என் கையில சாப்பாடு இருந்துச்சு. சரி ஓகே நீங்க சாப்பாடு கொடுத்துட்டு போலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அன்னைக்கு அவர் அந்த இடத்துல இல்ல. ஆனா எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னடா 2 நாள் கொடுத்துட்டோமே, இன்னைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போலான்னு நினைச்சோம், இன்னைக்கு அவர் இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. அவ்வளவு கஷ்டத்தோட தான் நான் ரூமுக்கு போயிட்டேன். திருப்பி மறுநாள் வந்து நாலாவது நாள் அவரை நான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் எனக்கு அமைஞ்சது. அப்பதான் அவர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட், ஒரு வார்த்தையில ஒண்ணு சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, தயவு செஞ்சு எனக்காக ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஒரு அரை மணி நேரம் இதே இடத்துல உங்களால வெயிட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவர் எதுக்குமா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இல்ல நான் உங்களுக்கு நேத்து நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன், நேத்து நீ இல்ல, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிருச்சு, சாப்பாடு கொடுக்க முடியாம போனா எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருந்தது, எனக்காக ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா உங்களால இந்த இடத்துல இருக்க முடியுமா, இல்ல நீங்க எங்க இருப்பீங்கன்னு சொல்லுங்க, அந்த இடத்துக்கு நான் வந்து அதை கொடுத்துட்டு போறேன்னு சொல்லி சொன்னேன். அப்ப அவர் சொன்ன ஒரு வார்த்தை, எனக்கு யாருமே இல்ல, எனக்கு சொந்த பந்தம் சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்ல, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்ல, என் கூட இப்ப இருந்தவங்களும் என் கூட யாருமே இல்ல, ஆனா உனக்கு என்ன யாருன்னே தெரியாது, எனக்காக நீங்க அரை மணி நேரம் வெயிட் பண்ண சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, அதுக்காக நான் அரை மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரம் கூட அந்த இடத்துல நான் வெயிட் பண்றேமான்னு சொன்னார் அவரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தினமுமே அவருக்காக ஏதாவது ஒண்ணு நான் வாங்கிட்டு போயிடுவேன். ஒரு 10 நிமிஷம் நான் வர்றதுக்கு லேட் ஆச்சுன்னா அவர் முகம் எவ்வளவு வாடி போகணும்னு எனக்கு தான் தெரியும். அந்த 10 நிமிஷம் கழிச்சு என்ன ஒரு 10 அடி கேப்ல என்ன பார்க்கும்போது அவர் முகத்துல வரும் பாருங்க ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்துக்கு லட்சக்கணக்கா இல்ல, நீங்க கோடி கணக்கா கொடுத்தா கூட அந்த சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
அந்த ஒரு சந்தோஷம், அவர் முகத்துல வரக்கூடிய அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஓகேவா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளவு மைண்ட் அப்செட் ஆனாலும் சரி, அந்த ஒரு சிரிப்பை பார்க்கும்போது என்னோட கஷ்டம் எல்லாம் பறந்து போயிடும் நிஜமாவே. ஏன்னா நான் என்ன பாக்குறதுல அவருக்கு ஒரு சந்தோஷம், நான் கொடுக்கறத வாங்கிக்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா அவர் ஒருவேளை பசி தீர்ந்து போகுது இல்லையா, ஒரு நிம்மதியாவது அவர் தூங்குவார் இல்லையா, அவருக்காக நான் இருக்கேங்கிற ஒரு சந்தோஷம் அவருக்கு இருக்கு இல்லையா. நான் வாங்கிட்டு போற பொருளை வாங்குறேங்கிற அவர் வாங்குறாங்கிறது எனக்கு ஒரு திருப்தி. சோ இந்த ஒரு சந்தோஷம் இருக்கு, இதுக்கெல்லாம் அளவில்லாத ஒரு சந்தோஷம் தாங்க. இந்த மாதிரி ஒரு சந்தோஷத்துக்கெல்லாம் ஈடு இணையே இல்லை. அதுக்கு நீங்க கோடி பொருளுக்கு நீங்க கோடியில கோடி ரூபாய் கொடுத்தா கூட அதுக்கு ஈடு இணை எதுவும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம அவர் ரெக்வஸ்டா ஒன்னே ஒண்ணு என்கிட்ட கேட்டாரு, எனக்காக நீ தினம் இதை பண்றியம்மா, உங்ககிட்ட நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், எனக்காக நீ பண்றியான்னு கேட்டாரு. சொல்லுங்க சார், ஃபர்ஸ்ட் டைம் நீங்க கேட்டிருக்கீங்க சொல்லுங்கன்னு சொல்லி நான் கேட்கிறேன். என்ன ஒரு ஆசிரமத்துல மட்டும் என்னதான் சேர்த்து விட முடியுமான்னு சொல்லி சொன்னாரு. கண்டிப்பா நல்ல ஒரு ஆசிரமமா பார்த்து உங்களை நான் சேர்த்து விடுறேன்னு சொல்லியிருக்கேன். ஆனா நான் இன்னும் அதை பண்ணல. ஏன்னா நான் ஊர் மாதிரி வந்துட்டேன். நான் திருப்பி ரிட்டர்ன் அவருக்காகவே நான் சென்னைக்கு போயிட்டு அவரை ஒரு ஆசிரமத்தை சேர்க்கிற வரைக்கும் என்னோட சந்தோஷம், என்னோட கனவு வந்து ஓயாது. என்னோட ஒரு லட்சியமாவே நான் நினைச்சிருக்கேன், அவர் நல்ல ஒரு இடத்துல வந்து நான் சேர்த்து வைக்கணும்னு. கஷ்டம் கஷ்டம்னு சொல்றீங்க இல்லையா, மத்தவங்களுக்கு உதவி பண்றதுனால நமக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது, அந்த கஷ்டத்தால நமக்கு என்ன நஷ்டம் வரப்போகுது? இதுக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன். என்கிட்ட ஒரு நாள் வந்து ஒரு டிசபிள் தான் ஒருத்தர் வந்து எனக்கு கால் பண்ணாரு. அப்ப அவர் எனக்கு, நான் ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப ஒரு ஃபோன் கால் அர்ஜென்டா வருது, நான் ஃபோன் பேசுறேன், கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும், கொஞ்சம் எல்லாரும் பொறுத்துக்கோங்க, ஏன்னா இது நடந்த ஒரு உண்மையான விஷயத்த நான் சொல்றேன், ஸோ அதுக்காக நான் இப்பவே நான் சொல்லிடுறேன். அப்புறம் அந்த கால் வந்து ஃபோன் கால் வந்து அவங்க என்ன பேசுறாங்க, ஒரே அழுக ஒரே அழுக, அவ்வளவு அழுக அழுக அழுகுறாங்க. ஏன்னா அவர் ஒரு டிசபிள் தான். அப்ப என்ன அழுகும் போது என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை சொல்லி நான் கேட்கிறேன் அவர்கிட்ட, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு அவர் கேட்கிறாரு. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, நான் ஏதாவது ஹெல்ப் பண்றேன், என்னால முடிஞ்சா நான் கண்டிப்பா ஹெல்ப் பண்றேன்னு நான் சொல்றேன். அப்ப அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நான் சாப்பிடவே இல்லை, எனக்கு சாப்பிடறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டாரு. அப்ப நான் சொன்னேன், சார் ஓகே, நான் கண்டிப்பா நான் ஹெல்ப் பண்றேன், நான் இதுக்கு சாப்பாடுக்குன்னு சொல்லும் போது நான் ஹெல்ப் பண்ணாமலாம் இருக்க மாட்டேன், கண்டிப்பா நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி சொன்னேன் நான். அதுக்கப்புறம் தான் என்ன சூழ்நிலை, என்ன அவருக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க, கூட பிறந்த தம்பி இருக்கிறாங்க, தங்கச்சி இருக்கிறாங்க, சொந்த பந்தங்க எல்லாமே இருக்கிறாங்க. இவ்வளவுக்கு அவங்க அப்பா ஃபாரின்ல ஒர்க் பண்றாங்க. சோ அவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்திருந்தும், சொந்த வீடெல்லாம் இருக்கு, எல்லா வாய்ப்புகள் இருந்திருந்தும் அவர் ஒருவேளை சாப்பாடுக்கு கஷ்டப்படுறாருன்னா அப்ப சொந்த பந்தங்கள் எந்த லட்சணத்துல இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. இருந்தாலும் அவர் வந்து ஒரு டிசபிள்ங்கிற ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் தான், அதை தவிர வேற எந்த ஒரு இது இல்லை. அவரால் உழைக்க முடியல, அவருக்கு படிப்பு இல்ல. சோ அதை வச்சுட்டு அந்த சொந்த பந்தங்கள் யாரும் உதவி வர முன் வரல. அவ்வளவு பேர் இருந்தும் இன்க்ளூடிங் அவங்க அம்மாவுக்கு மொத்த கொண்டு கூட அவங்களுக்கு உதவி பண்ண யாருமே இல்லையே, ஏன் வரல? ஒரு பாரமாத்தானே நினைச்சாங்க. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்புறம் அவரும் என்கிட்ட ஒரு ரெக்வஸ்டா ஒண்ணு கேட்டாரு, நான் 3 வேளையும் நான் சாப்பிடணும், நான் தங்குறதுக்கு ஏதாவது அரேஞ்ச்மெண்ட் பண்ண முடியுமான்னு கேட்டாரு. ஓகே, நான் அதுக்கும் நான் ரெடி பண்றேன்னு சொல்றேன். அதுக்கப்புறம் நான் சொல்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னேன். அவர் என்ன பண்ணாருன்னா, நான் சொல்றதுக்கு முன்னக்கிட்டே வந்து அவர் வீட்டை விட்டு வெளில கிளம்பிட்டாரு. வீட்டை விட்டு கிளம்பி திருச்செந்தூர் கோயிலுக்கு அவங்க போயிட்டாங்க. அந்த கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆபத்து, அதுக்கப்புறம் தான் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகவே ஆரம்பிச்சுது. ஏன்னா அவர் கொண்டு வந்த பைசா, அவர் கொண்டு வந்த போன் எல்லாமே வந்து திருடிட்டு போயிட்டாங்க. இது இப்ப ரீசெண்டா தான் நடந்தது, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த விஷயங்கள் நடந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரை கான்டாக்ட் பண்றதுக்கு எனக்கு வழியே இல்லை. ஏன்னா எப்படி கான்டாக்ட் பண்றது
நேரம் மேலாண்மைமா சீக்கிரம் முடிச்சிருங்க.
அம்மா சீக்கிரம் முடிச்சிருங்கம்மா.
ஒரு வேளை சாப்பாடு கஷ்டப்படுறாங்க மட்டும் எனக்கு தெரியுது. சோ என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல. அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு வேற ஒரு நம்பர்ல இருந்து எனக்கு அவர் கால் பண்றாரு. இந்த மாதிரி என் போன் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க, காசெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க, நான் என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு விஷயம் சொன்னேன். நான் ஒரு ஃபோன் நம்பர் தரேன், ஒரு அட்ரஸ் தரேன், இதை நீங்க எப்பவுமே கையில வச்சுக்கோங்க. சப்போஸ் ஒரு வேளை உங்களால கான்டாக்ட் பண்ண முடியலங்கிற பட்சத்துல இந்த அட்ரஸ் நீங்க டைரக்டா போயிடுங்க. இந்த அட்ரஸ்ல உங்களுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிட்டேன். அவங்க உங்களுக்கு தங்குறதுக்கோ சாப்பிடுறதுக்கோ எல்லா வழியிலும் அவங்க பாதிப்பாங்க. சோ உங்களுக்கு பாதுகாப்பான இடம் தான், அந்த இடத்துக்கு நீங்க எப்பயாவது போயிடுங்கன்னு சொல்லி நான் சொல்றேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் கையில காசு இல்லைல்ல, அவர்கிட்ட யாரும் வந்து காசு கொடுக்கவும் தயாரா இல்ல, யாரும் அவரை கூட்டிட்டு போறதுக்கும் தயாரா இல்ல. அப்பதான் பக்கத்துல இருக்க ஒருத்தங்கிட்ட நான் போனை வாங்கி கொடுக்குறேன். நான் காசு அனுப்புறவர் எப்படியாவது வந்து அவர் பஸ் ஏத்தி விட்டுருங்க, அவர் கொண்டு போய் சேர்த்து விட்டுருங்க நான் சொல்றேன். ஆனா நடந்த விஷயம் என்ன தெரியுமா? நான் அனுப்புன காசை அவங்க வாங்கிக்கிட்டு கடைசி அவர்கிட்ட கொடுக்கவே இல்லை, ஏமாத்திட்டாங்க. காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க. இவ்வளவுக்கும் நான் 2000 ரூபாய் அனுப்புறேன். சரி, முதல் தான் ஏமாத்தி வராரு.
அம்மா முடிச்சிருமா, அம்மா சுருக்கமா முடிச்சிருங்கம்மா.
இன்னொருத்தர் வராரு. நான் என்ன அந்த மாதிரி நான் சொல்றேன், அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட காசு அனுப்புனேன், அவர் ஏமாத்திட்டு போயிட்டாருன்னா அப்ப நான் சொல்றேன். அப்ப அவர் சொல்றாரு, சரி நான் உனக்கு கண்டிப்பா நான் அவருக்கு ஹெல்ப் பண்றேன், நான் எப்படியாவது காசு எடுத்து நீ அனுப்பி வை, நான் மறுபடியும் நான் காசை அவருக்கு நான் எடுத்து கொடுத்துட்டு அவர் நான் அனுப்பிச்சு வச்சிடறேன்னு சொன்னாங்க. அவரு பேச்சையும் நான் நம்பினேன். அப்பவும் நான் 2000 ரூபாய் அனுப்பிச்சு வச்சேன். ஆனா அவங்களும் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி 3 தடவை நடந்துச்சு அடுத்தடுத்து அடுத்து. அதுக்கப்புறம் தான் எனக்கு கடைசி தான் தெரிஞ்சது 3 பேருமே கூட்டு கலவாங்கிற ஒரு விஷயமே. சோ 3 பேருமே பாத்தீங்கன்னா காசை வாங்கிட்டு வாங்கிட்டு ஏமாத்திட்டு தான் போனாங்களே தவிர இவ்வளவுக்கும் அவர் ஒரு டிசபிள், அவர் கையில ஒரு ரூபாய் கூட கிடையாது, அவர் சாப்பிடக்கு எவ்வளவு கஷ்டப்படுவாருன்னு யாருமே நினைக்கல. இவ்வளவுக்கும் ஏமாத்தின 3 பேருமே நார்மல் பர்சன்ஸ். எனக்கு நினைக்கும் போது அவ்வளவு கேவலமா இருந்தது. இந்த நாட்டுல யாராவது ஏமாத்தணுமே ஒரு விவஸ்தை இல்லாம போயிடுச்சு பாத்தீங்களா. எவ்வளவு ஒரு ஈவரக்கம் கெட்ட ஒரு மனிதாபிமானமா இருந்திருக்கு பாத்தீங்களா. நினைக்கும் போது அவ்வளவு கஷ்டமா இருந்தது. ஏன்னா அவர் எப்படியாவது கொண்டு போய் ஒரு இடத்துல நல்ல இடத்துல சேர்க்கணும் மட்டும் தான் நான் நினைச்சேனே தவிர நான் அந்த இடத்துல நான் காசை நான் பெருசா எடுக்கல. எனக்கு நான் அது ஒரு இழப்பா நான் எடுத்திருந்தேன், நான் நினைச்சிருந்தேன் அப்படின்னா அவர் ஒரு சந்தோஷத்தை வந்து நான் எனக்கு பின்னாடி வந்து கிடைச்சிருக்காது. அதுக்கப்புறமும் நான் அது மனசு சோர்வடையல, மனதை தளர விடல. காசு தானே, நான் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நான் சம்பாதிச்சிருவேன். ஆனா அவர் ஒரு வேளை சாப்பாடு கூட கஷ்டப்படுறாரு இல்லையா, அவரோட வலியை வந்து அந்த ஒரு பசி கொடுமையை வந்து யாரும் அனுபவிக்க கூடாது இல்லையா. அந்த ஒரு அது எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயங்கிறத நானும் ஒரு காலத்துல வந்து அனுபவிச்சிருக்கேன். அந்த ஒரு விஷயத்துக்காகவே அவர் எப்படியாவது கொண்டு போய் சேர்த்தணுங்கிறதுக்காகவே நான் திருப்பி வந்து யோசிச்சேன். திருப்பி பணம் கொடுத்து யாருக்கும் ஏமாறக்கூடாது, இப்ப என்ன யோசிக்க சொல்லிட்டு உட்கார்ந்து யோசிச்சேன். அப்பதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சார் இருந்தாரு, அவர் மூலமா நான் யோசிச்சேன். அவர்கிட்ட நான் சொல்யூஷன் சொன்னேன். இந்த மாதிரி 3 தடவை காசு வாங்கி ஏமாத்திட்டாங்க, கரெக்டான இடத்துல கொண்டு போய்.
அம்மா செல்வத்தாயம்மா, அம்மா செல்வத்தாயம்மா, அம்மா முடிச்சிருங்க முடிச்சிருங்க. புரிஞ்சிச்சுமா, புரிஞ்சிச்சு, முடிச்சிருங்க.
அப்பதான் அவர் வந்து சொன்னாருன்னா,
ராணி அம்மா கொஞ்சம் சொல்லுங்க அவங்க கிட்ட.
அந்த கோயில் டைரக்டாவே அவர் போன் பண்ணி பேசினாரு. போன் பண்ணி பேசி அவர் எப்படியாவது சேஃபா சேர்த்துருவோம்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு ஆளெல்லாம் பிக்ஸ் பண்ணியாச்சு. கடவுளா பார்த்து உண்மையில சொல்றேன், ஒரு ஆளை அனுப்பிச்சு விட்டாங்க. அவருக்கு வயசு என்ன இருக்கும் தெரியுமா? கிட்டத்தட்ட 60 வயசு ஒரு தாத்தா வந்தாரு. அவரும் எனக்கு போன் பண்ணி கேட்டாரு. அப்ப அவர் சொன்ன ஒரு வார்த்தை, எனக்கு காசு அனுப்பிடுமா, நான் வந்து பத்திரமா சேர்த்துறாமான்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. நல்லா யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே இதே ஒரு வார்த்தையில 3 தடவை காசு அனுப்பி நான் ஏமாந்தவருக்கு 4வது இதே ஒரு வார்த்தை கேட்கும்போது அவர் மேல நம்பிக்கை வருமா வராதான்?
ஆனா எனக்கு வரல. நான் அதை ஓப்பனாவே சொன்னேன். 3 பேர் இந்த மாதிரி வார்த்தையை சொல்லி சொல்லி காசை கொடுத்து ஏமாத்திட்டேன் சார், இப்ப 4வது நீங்களும் வந்து நிக்கிறீங்க, உங்களை எப்படி சார் நான் நம்புறதுன்னு ஒரு வார்த்தையை கேட்டேன். அப்பதான் அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, என்னை நீ நம்ப வேண்டாம், எனக்கு காசு அனுப்ப வேண்டாம், இவரை கொண்டு போய் நான் சேர்த்துட்டேன்னா அதுக்கப்புறம் எனக்கு நீ காசு அனுப்புமா, அது எனக்கு போதுமான்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் அவரோட வார்த்தையில எனக்கு நம்பிக்கை வந்தது. அதுக்கப்புறம் தான் திருச்செந்தூர்ல இருந்து மதுரைக்கு கூட்டிட்டு வந்தாங்க. மானாமதுரையில வந்து இறங்குனாங்க. மானாமதுரையில தாய் இல்லம்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட் ஒண்ணு இருக்கு. அந்த ட்ரஸ்ட்டுக்கு அவருக்கு நான் கூட்டிட்டு போக சொன்னேன். அந்த அட்ரஸ்க்கு அவங்க கூட்டிட்டு போயிட்டு அந்த அட்ரஸை கொண்டு போய் உள்ள சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அங்க உள்ள ஓனரை பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் எனக்கு போன்ல லைன்ல வந்து ஒரு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்புனாங்க வாட்ஸ்அப்ல. இந்த மாதிரி நீ சொன்னவள் நான் கொண்டு வந்து அனுப்பிட்டாமா, இப்போ உனக்கு சந்தோஷமா, இப்ப என்னை நீ நம்புவியான்னு சொல்லி சொன்னாங்க. அப்பதான் சார் நான் உணர்ந்தேன், மனுஷங்க ஏமாத்துறவங்க மத்தியிலையும் கொஞ்சம் நல்லவங்களும் இருக்கிறாங்கிறத அந்த இடத்துல நான் உணர்ந்தேன். ஏன்னா அவர் முடியாதவர்னு தெரிஞ்சிருந்தோம் அவரை கொண்டு வந்து 60 வயசான ஒரு தாத்தா கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க பாத்தீங்களா. அப்ப இருந்துச்சு பாருங்க அவர் முகத்துல ஒரு சந்தோஷம். உண்மையிலே அந்த சந்தோஷத்துக்கு அந்த வயசுல ஒருத்தருக்கு அந்த வயசுல ஒரு சந்தோஷம்னா அதை விட சந்தோஷம் எனக்கு எவ்வளவு இருந்தது தெரியுமா? ஏன்னா அந்த தாத்தாவை நான் அவ்வளவு பாராட்டினேன், அவ்வளவு சந்தோஷப்பட்டேன். ரொம்ப நன்றி சார். ஏன்னா அந்த 3 தடவை காசு வாங்கி ஏமாத்துறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வயசு பாத்தீங்கன்னா 30 வயசு 35 வயசா இருக்கும். ஆனா இவருக்கு வயசு 60 வயசு. அந்த 60 வயசுலயும் ஒரு நல்ல எண்ணம், நல்ல ஒரு செயல் பண்ணாரு பாத்தீங்களா, அவங்களுக்கு உதவி பண்ணுங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு பாத்தீங்களா, அந்த எண்ணத்தை நான் பாராட்டினேன். எனக்கு உண்மையிலே அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு போட்டோ ஒண்ணு எடுத்து அனுப்புங்க சார், நான் எடுத்து அனுப்புனாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பெரிய நன்றியை சொன்னேன். அப்பதான் அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு. அவர் யாருன்னு, அதாவது உங்க 2 பேரும்
சரி அம்மா, அம்மா செல்வத்தாயம்மா கொஞ்சம் இது பண்ணுங்க, பட்டிமன்றத்தை சீக்கிரம் முடிங்க.
சகோதரி செல்வத்தாய், கொஞ்சம் சீக்கிரமாக
மற்றவங்க பேசணும், மற்றவங்க பேசணும்.
எதுவுமே தெரியல. ஆனா பார்க்காம அவர் எப்படியாவது சேர்க்கணும்னு நினைச்சேன்.
முடிச்சிருங்க, ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க.
ஒண்ணு நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா, இந்த இடத்துல இந்த காலத்துல இப்படி இருக்காங்களான்னு சொல்லிட்டு நீ ரொம்ப நல்லா இருப்பமான்னு ஒரு ஆசீர்வாதம் பண்ணாரு பாருங்க. அதுக்கும் எந்த ஒரு ஆனந்தமே இல்லை. எந்த ஒரு எப்படி சொல்றது, ஒரு அதுக்கு ஒரு எல்லையில இருந்தா நான் சொல்ல முடியும். ஏன்னா கடைசியில வந்து நான் இப்போ கஷ்டப்படுறேன், எனக்கு இவ்வளவு கஷ்டப்படுறேன், எனக்கு எனக்கு
அம்மா செல்வத்தாயம்மா போதுமா போதுமா, முடிச்சிருங்க. அடுத்த ஆளு கூப்பிட போறோம். போதும் போதும், கொஞ்சம் பண்ணுங்க, போதும் போதும்.
இருந்தாலும்
நன்றி நன்றி நன்றிம்மா. சிறப்பான உரை. நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து ஆனந்தமான அணியில் தான் பேச வந்தீர்கள். ஆனால் உங்களுடைய கருத்துக்கள் யாவும் நாங்கள் உள்வாங்கி பார்க்கின்ற போது ஆபத்தை நிறைய சந்தித்து இருப்பது அறிகின்றோம். ஆகவே பல ஆபத்துகள் சந்தித்தாலும் கூட அதிலும் ஒரு ஆனந்தத்தை நீங்கள் பெறுவதற்காக தொடர்ந்து முயற்சி செய்து அந்த பெரியவரை இணைத்திருப்பது மகிழ்ச்சி தான். இனிமேல் நீங்கள் யாராவது இணைக்க வேண்டும் என்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் ஒரு ரூபாய் வாங்காமல் நாங்கள் அவற்றை எந்த பூமியில் சேர்க்க வேண்டும் சேர்க்கின்றோம். ஆகவே முதியவர்களை காப்பகம் சேர்க்கின்ற பணி மிக சிறப்பான பணி. ஆகவே காக்கும் கரங்களை அணுகி உள்ளார்கள், நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே உங்களுக்கு எந்த கவலை வேண்டாம். யாரையும் இணைக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு தகவல் தாருங்கள். உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் நாங்கள் இணைத்து விடுகிறோம் அந்த காப்பகத்திலே. நன்றி நன்றி.
ரொம்ப.
சிறப்பான உரையமா, சிறப்பான உரை. மகிழ்ச்சி. உங்கள் பணிகள் தொடரட்டும், சேவைகள் தொடரட்டும். வாழ்த்துக்கள்.